அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் குழந்தைகளுக்காக All For Children நிகழ்ச்சி மீண்டும் 3 மாதங்களுக்கு பிறகு இன்று. சில பெற்றோர்கள் கேட்டார்கள், குழந்தைகளுக்கு காலையிலே இட்லி தோசை இந்த மாதிரி கொடுத்தா மாட்டேன்றாங்க, பாஸ்தா நூடுல்ஸ் இந்த மாதிரி கேட்குறாங்க, கொஞ்சம் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால இன்று ஒரு குழந்தைகளே உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல, அந்த ஊர் நல்ல பெரிய ஊர் தான். அங்க ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம். அங்க காலை உணவு மதிய உணவு எல்லாம் கொடுப்பாங்க. அதே சமயம் ஒரு பிரைவேட் ஸ்கூலும் அங்க இருக்குது. ஒரு காக்கா மத்தியானம் கத்திக்கிட்டே பறந்து வருது. அப்ப அந்த காக்காவுடைய அம்மா, என்ன சாப்பிட வராம எங்க ஊர் சுத்துன அப்படின்னு கேக்குது. அம்மா, அந்த பிரைவேட் ஸ்கூல்ல பிள்ளைங்கெல்லாம் பாஸ்தா நூடுல்ஸு இப்படி விதவிதமா கொண்டு வராங்கம்மா சாப்பாடு, அது கிடைக்குமாக்குன்னு போனேன், ஆனா அங்க கிடைக்கலம்மா, டீச்சருங்க சொல்லிட்டாங்களாம் என்ன மிச்சம் இருந்தாலும் வெளியே கொண்டு போய் கொட்டக்கூடாது, உங்க வீட்டுல கொண்டு போய் கொட்டிட்டு கழுவுங்கன்னு மூடி வைக்க சொல்லிட்டாங்களாம், அதாம்மா பசிக்குதுமா அப்படின்னு. அப்ப அந்த அம்மா காக்கா சொல்லிச்சு, இந்த பாரு, பசிக்குதான் சாப்பிடணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாது. இங்க பாத்தியா, இங்க வா, இந்த இடத்துக்கு வா, இங்க நிறைய கொண்டக்கடலை என்னென்னமோ கிடக்குது, வேணும் மட்டும் சாப்பிடு. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதைய சொல்றேன். அந்த காலத்துல இப்படி பள்ளிக்கூடம்லாம் கிடையாது, குருகுலம்னு சொல்லுவாங்க. ஆசிரியர் வீட்டுல 12 பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க. அந்த 12 பேரும் 7 வயசுல வருவாங்க, 14 வயசு வரைக்கும் அங்க இருப்பாங்க. அப்ப அந்த குருவோட மனைவி வேலையாட்கள் தான் சமைச்சு கொடுப்பாங்க. எல்லாரும் ஒழுங்கா சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், மற்ற பையன்கிட்டலாம் இன்னைக்கு சாப்பாடு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். அத ஒரு மாணவன் குரு கிட்ட போய் சொன்னான். குரு அந்த மாணவனை, சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்ன மாணவனை கூப்பிட்டு, என்னப்பா சாப்பாடு நல்லா இல்லைன்னு கேட்டார். இல்ல, என்ன சரியில்லை, ருசி இல்லை அப்படின்னா. அப்ப குரு சொன்னாரு, நீ இங்க வந்த நாள் முதலா என்ன என்ன பயன்படுத்தணுமோ அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்துறோம். உனக்கு இப்போ படிப்புல நாட்டம் இல்லை, உணவுல சுவை பார்க்க ஆரம்பிச்சிட்ட. அதனால இனிமே நீ இங்க இருந்தா மற்ற மாணவர்களையும் நீ கெடுத்துருவ. அதனால நீ வீட்டுக்கு கிளம்பு. நான் தெரியாம சொல்லிட்டேன். இல்ல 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 இல்ல, எப்ப நீ உணவின் ருசி பார்க்க ஆரம்பிச்சியோ அப்பமே உனக்கு படிப்புல நாட்டம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நான் வேலையாள அனுப்பி உங்க அப்பா அம்மா வர சொல்றேன்னு சொல்லி அடுத்த நாள் வந்து அப்பா அம்மா வந்துட்டாங்க. அப்பா அம்மா கெஞ்சுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் தானே என் மகனை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்னு கெஞ்சுறாங்க. ஆனா குரு சொல்லிட்டார், இல்ல முடியாது, நீங்க கூட்டிட்டு போங்கன்னு. அப்ப குரு சொல்றார், உற்றுளி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. அப்படின்னா குருவுக்கும் மற்றவங்களுக்கும் தேவையான உதவி செய்து அங்க வந்து தங்கி படிப்பதற்கு தேவையான பொருள்கள் கொடுத்து ஆசிரியருடைய கோபத்துக்கு ஆளாகாமல் படிக்கிறது தான் நல்லது, அப்பதான் முன்னேற முடியும். அதனால தயவு செய்து உங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிருங்க, இங்க இருக்க மத்தவங்களாவது நல்லா படிக்கட்டும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டார். கேட்டியா? ஆ ஆ ஆ ஆமா, இனிமே நான் உன் கூடயே இருப்பேன், எனக்கு அந்த சாப்பாடெல்லாம் வேணாம், நான் பசிக்கு தான் சாப்பிடுவேன், ருசிக்கு சாப்பாடு தேட மாட்டேன், நானும் நல்ல பிள்ளையா இருப்பேம்மா அப்படின்னு அந்த குட்டி காக்கா சொல்லுச்சு. அம்மாவும் குட்டி காக்காவும் சாப்பிட்டுட்டு பறந்து போயிட்டாங்க. பிள்ளைகளே, சின்ன வயசுல இருந்தே நீங்களும் அம்மா அப்பா கொடுக்கிற உணவை சாப்பிடுங்க, படிப்பின் மீது ஆசைப்படுங்க, ருசியா ருசியா சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. அம்மா அப்பா உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களுக்கு கொடுப்பாங்க. வழக்கம் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் கொடுங்க. உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் இந்த கதையை சொல்லுங்க. மீண்டும் இதுவரை ஆதரவு தந்த உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் குழந்தைகளுக்காக நிகழ்ச்சியின் மூலமாக நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.